பட்டினத்தார் ஒன்று சொல்றார், குருலிங்க சங்கமத்தை மாறி சொல்றார். நாம குரு லிங்க சங்கமம் சொல்லுவோம். ஞானகுரு கிடைத்தால் அவர் தான் நமக்கு வணங்கக்கூடியவர். லிங்கம் என்றால் சிவலிங்கத்தை வைத்து வழிபடுகிறோம். சங்கமம் என்றால் அடியார் வணக்கம். அப்போ குரு வணக்கம், அடியார் வணக்கம், சிவலிங்க வணக்கம், மூன்றையும் திருமூலர் சொல்கிறார். குரு பூசை, சிவபூசை, அடியார் பூசை, மூன்று பூசைனார். இந்த மூன்றும் சமம்னார். அடியார் பூசையை காட்டிலும் குரு பூஜை சிறந்தது, குரு பூஜை காட்டிலும் எங்கு பூஜை சிறந்ததுன்னு சொல்லக்கூடாது. அந்த மூன்றுமே குரு லிங்க சங்கமம் என்ற மூன்று பூஜையும் சிறந்தது. உங்களுக்கு என்ன முடியும்? இலிங்க பூஜை செய்ய முடியுமா? செய்யுங்க. இல்லையா அடியாருக்கு வணங்குங்க, அல்லது குரு கிடைத்தால் குருவை வணங்குங்க என்று மூன்று பூஜையை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். பட்டினத்தார் அழகா பாடுறார். அது என்ன காரணம்? இந்த பூசை வர வேண்டும், பூஜை செய்ய வேண்டும் என்று எப்போ வரும் என்று சொன்னால், யாரோடு சேர்ந்து இருக்கிறோமோ அப்பதான் வரும். பூஜை செய்கிறார்கள் அவங்களோடு சேர்ந்தாதான் வருமே தவிர பூஜை செய்யாமல் இருக்க போனா அந்த எண்ணம் வராது. அவர் சொல்றார். பட்டினத்தார் என்ன கேட்கிறார்? நல்லார் இணக்கம் நின் பூசை நேசம் ஞானம் அல்லாது வேறு நிலை உள்ளது ஒன்று. நல்லார் இணக்கம் முதல்ல, நல்லார் என்பது அடியார்கள், அடியாரோடு முதல்ல சேர வேண்டும். அது கிடைத்தால் நின் பூசை நேசம் வரும். உன்னை பூசை, ஏன்னா அடியாரெல்லாம் பூஜை பண்றாங்க, அடியார்களை பூசை பண்ணுவதாலே அந்த பூசை எண்ணம் வரும் எனக்கு. நின் பூசை நேசம். அடுத்து ஞானம் என்றால் குரு இடத்தை உபதேசம் பெற வேண்டும் என்ற எண்ணம் வரும். ஒரு ஞான குருவை நாம் தேடுவோம். அப்போ ஞான குருவை, இங்க ஞானம் வீடு நீங்க இல்லையா, ஞானகுரு வந்து ஞானத்தை போதிப்பதற்கு என்ன அடிப்படை என்றால் முதல்ல அடியார் பூசை, அப்புறம் சிவபூஜை, அப்புறம் குரு பூசை என்று நமக்கு வகுத்திருக்கிறார்கள். அதைத்தான் சித்தாந்தம் சிறப்பாக சொல்வது, வேற எங்கும் கிடையாதுங்க. குருவே சிவம் என்று சொன்னது நாம தான். பொதுவா சொல்லுவாங்க, ஆசிரியர் எழுத்தறிவித்தவன் இறைவனாகும் சொல்லி வைத்திருக்கிறாங்க முதல்ல. அதை நான் வேற மாதிரி சொல்றது. ஔவையார் இருக்காங்களே, பெண்பார் புலவர், அந்த மாதிரி ஒரு பிரெயின் யாருக்கும் கிடையாது. நான் ரொம்ப வியக்கின்ற ஒன்று ஔவையார். என்ன காரணம் சொன்னா, பாரதியாருடைய பாட்டு பாருங்க, அதில் வள்ளுவரை போல், இளங்கோவை போல், கம்பரை போல் சொல்லியிருப்பார். நான் முதல் காலங்களில் சின்ன போல படிக்கிற பொழுது ஔவையார் நல்லா அழகா பாடிருக்கிறாரே, ஏன் ஔவையார் விட்டுட்டார் என்று நான் நினைச்சேன். பாரதியார் ஔவையார் சொல்லலையே, வள்ளுவர் இளங்கோலாம் சொல்றாரே என்ன, அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க? அப்போ சொன்னவங்க ஆசிரியர்கள்லாம் சொன்னாங்க, வள்ளுவர் என்றால் அறநூல் செய்தவர், எனவே வள்ளுவர். இளங்கோவடிகள் முதல்ல காப்பியம் செய்தார், எனவே முதல் காப்பிய ஆசிரியர் இளங்கோ. அப்புறம் கம்பர் சொன்னார், பின்னால செய்த காப்பியம் கம்பராமாயணம் வடமொழி காப்பியத்தை தமிழாக்கினார், எனவே வள்ளுவரையும் கம்பரையும் இளங்கோவையும் சொன்னார் என்று ஒரு சமாதானம் சொன்னார். ஏன்னா என்னுடைய மனம் சமாதானப்படலை. ஏன்னா ஔவையாரை போல எளிமையாகவும், குழந்தைக்கு சொன்னீங்களா, குழந்தைகளுக்கு சித்தாந்தம், குழந்தைகளுக்கு சொல்வது போல ரொம்ப எளிமையாக சொல்லியிருக்கிறார். ரெண்டு விஷயம் நான் சொல்லிடுறேன். அவர் எழுதிய நூல்ல முதல் நூல் ஆத்திசூடி குழந்தைகளுக்காக, ரெண்டாவது கொன்றை வேந்தன், அதுக்கப்புறம் நாலு நல்வழி. இன்னைக்கு கல்வியாளர் சொல்றாங்க, கல்வியாளர் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கிற பொழுது ஒரு சொல் இரண்டு சொல்லுக்கு மேல இருக்கக்கூடாது. சீக்கிரம் படிக்கணும் இல்லையா? ஒரு சொல் ரெண்டு சொல் மேல இருக்கக்கூடாது. இன்றைக்கு சொல்றாங்க அதை. ஏன்னா 4 வரையோ 5 வரையோ வச்சா குழந்தை படிக்காது. முதல்ல 2 சொல் இருக்கணும், அதுக்கப்புறம் 4 சொல், அப்புறம் ஒரு தொடர், அப்புறம் பாட்டு என்று இன்றைக்கு சொல்லிக் கொடுக்கிற முறையை ஔவையார் என்ன பண்ணாங்க? அறம் செய்ய விரும்பு, 2 வரி தான். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல். சொல்றது பெருசுதான், அவளை சுருக்கமா சொல்லிட்டார். இதுல என்ன ஆச்சரியம்னு சொன்னா, அறன் வலியுறுத்தல் என்று வள்ளுவர் ஒரு அதிகாரம் செய்திருக்கிறார். அந்த அதிகாரத்தில் சொல்கின்ற கருத்தை எல்லாம் ரெண்டே விரல் சொல்லிட்டார். அறம் செய்ய விரும்பு என்று குழந்தைக்கு முதல்ல சொல்லணுங்க. அது என்னன்னு கேட்கும். குழந்தைக்கு கொடுக்கிற பொழுது, இந்த மாதிரி நூலை கொடுக்கிற பொழுது இது என்னன்னு கேட்கும். இது ஔவையாருடைய ஆத்திசூடின்னு சொல்லணும் குழந்தைக்கு. அது முதல்ல தெரியாது என்னன்னு. ஔவைனா என்னன்னு கேட்கும். ஔவை என்று நீங்க தமிழ் இப்ப நம்ம விட்டுட்டோம். ஔவைனா அம்மான்னு தான் அர்த்தம். அம்மா, அம்மை, அம்மா, அம்மாவுக்கு தான் ஔவைன்னு பேரு. இன்னைக்கு தெலுங்குல அவ்வான்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அவங்க பாட்டி சொல்றாங்க, அவ்வான்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. தெலுங்கு அந்த மொழி எடுத்துட்டாங்க. ஔவை என்றால் நல்ல தமிழ் சொல்லுது, அதுக்கு தாய் என்று தான் அர்த்தம். தாய் நிலையிலிருந்து பாடுகிறான். அப்ப ஔவையார் என்ற ஒரு வார்த்தையை நம்ம குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும். யாருன்னு சொல்லிக் கொடுக்கணும். ஆனால் மறைந்து போனேன் அந்த சொல்லி நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அப்புறம் ஆத்தி சூடி என்ன என்னன்னு கேட்கணும். ஆத்தி சூடி என்றால் ஆத்தி என்ற மலரை சூடி இருக்கிற பெருமான் அவன் சிவபெருமான் என்று அடையாளத்தை சொல்லணும். அப்ப சிவபெருமானை அடையாளத்தோடு, அடையாள மாலையோடு நாம் சேர்க்கிறோம். நம்ம மரபு எப்படி இருந்ததெல்லாம் மாறி போச்சு. மூவேந்தர் காலத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாள மாலை ஒன்று. அதுல சோழர்களுக்கு ஆத்தி மாலை தான் அடையாளம். ஏன்னா சோழர்கள் எப்பொழுதுமே வேறு மதம் போனது கிடையாது, சைவத்தை விட்டு போனது கிடையாது. சேர நாட்டிலே இளங்கோவடிகள் சமணமா போயிட்டார். பாண்டி நாட்டில் மங்கையர்க்கரசனுடைய கணவனார் இன்ற நெடுமாறர், அவர் சமணமா போய் அந்த நாடே சமணமா இருந்தது. அப்புறம் ஞானசம்பந்தர் போய் மாற்றினார். ஆனால் சோழர்கள் அந்த மரபுல என்றைக்கும் சைவத்திலிருந்து மாறியது கிடையாது. அதனால் அவங்க அடையாளம் என்ன என்றால் ஆர். ஆர் என்றால் ஆத்தி மாலை. ஆற்காடுன்னு சொல்றோம் இல்லையா, ஆற்காடு ஆர்ப்பாக்கம்னு சொல்றோமே, அதெல்லாம் ஆர் என்றால் ஆத்தி மாலைன்னு அர்த்தம். ஆத்தி பூவுக்கு ஆர் என்று பழைய காலத்து பெயர். அதை சூடி இருக்கான்னு பார்க்கணும். இது ஆச்சரியம் இல்லை. பின்னால வந்த சிற்றரசர்கள் கடையேழு வள்ளல்கள் இருக்காங்க இல்லையா, அதிகமான ஒருத்தர் இருக்காங்க இல்லையா, அதியமான் குடி.
அதியமான் குடியிலே அதியமான் அப்படி வைத்திருக்கிறான். அவனுக்கு எது தெரியுமா மாலை? வில்வ மாலை. வில்வம் தான் அவனுக்கு அடையாள மாலை என்று சொல்றான். என்றால் பெருமானை வணங்குகின்ற வில்வம் மிக முக்கியம். ஆத்தி சூடுகிறான் அல்லவா, எனவே அதை அடையாளமாக சோழப்பேரரசு வைத்திருந்திருக்கிறார்கள். அதியமான் போன்ற மன்னர்கள் எல்லாம் அடையாளமாக போட்டுக் கொண்டிருக்கிறான் சொன்னா இறைவனை எப்பொழுதுமே நம்ப வேண்டும், எண்ண வேண்டும் என்பதற்காக செய்திருக்கிறார் அல்லவா. அதனால் ஆத்தி சூடின்னு சொன்னார். குழந்தைகளுக்கு ஆத்தி சூடியை சொல்லுங்க. அடுத்து என்ன சொன்னார்? கொன்றை வேந்தன். கொன்றை என்றால் கொன்றை மாலை, அது பெருமானுக்கு அடையாளமாகும். சிவபெருமானுக்கு திருமலையில் பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கெல்லாம், கொன்றை மாலை என்பது அவனுக்கு அடையாளமாகும். ஏன் கொன்றை பூ சிறந்த அடையாளம்? எத்தனையோ பூ அவனுக்கு, நம்முடைய சிவபெருமானுக்கு எத்தனையோ அடையாளம் இருக்குது. அதாவது கரந்தை பூ இருக்கிறது, ஆத்தி பூ இருக்கிறது, ஊமத்தம் பூ இருக்கிறது, எத்தனையோ பூக்கள்லாம் அவனுக்கு இருக்குது. ஆனால் அடையாளமாக கொன்றை தான் சொல்லுவோம். ஏன் கொன்றையை சொல்கிறோம் என்றால் கொன்றை 5 இதழ் உடையது. கொன்றை பூ கார்கொன்றை, 2 கொன்றை இருக்குது. கார்காலத்திலே ஒரு பூக்கின்ற கொன்றை, இப்ப வேனிற்காலத்திலே பூக்கிற சரக்கொன்றை இருக்குது. சரக்கொன்றை எல்லாம் நான் சொல்றது கார்காலத்திலே பூக்கிற கார்கொன்றை 5 இதழ், 5 இதழ். 5 இதழ் என்ன என்றால் 5 எழுத்தை குறிக்கும். நம்முடைய பெருமானுடைய 5 எழுத்தை குறிப்பதற்குத்தான் 5 என்று கொன்றை மாலை என்று வைத்திருக்கிறார். மகா பெரியவர் இருந்தார் இல்லையா, அவர் ஒன்று சொல்லுவார், 5 எழுத்து என்பதால் தான் கொன்றை அடையாளம் வச்சாங்க. சில சமயம் தப்பி போய் ஆறு இதழ் இருக்குமா கொன்றையில், 6 இதழ் இருக்கும், கவலைப்படாதீங்க. 6 இதழ் இருந்தால் அது ஓங்காரம் என்ற பிரணவத்தை சேர்த்து ஓம் நமச்சிவாயன்னு சொல்லணும் என்று அப்பவும் நமக்கு பெருமான் தான் என்று அவர் சொல்லியிருக்காருன்னு பார்க்கணும். கொன்றை வேந்தன், இன்றைக்கு கொன்றை வேந்தன் தான் சொல்றோம். ஆனால் சரியான சொல் கொன்றை வேய்ந்தோன் தான். வேய்ந்தோன் என்றால் அணிந்தவன் அர்த்தம். ஆத்தி சூடியவன் அங்கு வரதுனால கொன்றை வேய்ந்தோன் என்றுதான் வரணும். அப்ப கொன்றை வேந்தோன் சொல்ற பொழுதுதான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். இப்ப சொன்னாலே அப்பன்னி அம்மனி, அந்த மாதிரி அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னா ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். அன்னையும் பிதாவும் தெய்வம் பாட வேண்டும் தானே. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்றால் முதல்ல பார்க்கின்ற தெய்வம் இல்லை. முதல்ல உனக்கு அறிமுகமாகிற தெய்வம் எது என்றால் அப்பா அம்மா தான்.